வடநாட்டுல யூபி பகுதியில காந்தலா என்பது ஊர். ஜக்கரியா அல் காந்தலவி ரஹ்மத்துல்லாஹ் அமலின் சிறப்புங்கிற கிதாப் எழுதியிருக்காங்களே, அவங்களுடைய சொந்த ஊர் வந்து காந்தலா அப்படிங்கிறதான். அதனால அல் காந்தலவி அவங்க அவங்களுடைய ஃபாதர், அவங்களுடைய அப்பா யஹ்யா ரஹ்மத்துல்லாஹ், இப்படி அவங்களுடைய ஊர் அந்த ஊர். அந்த ஊர்ல ஒரு முஸ்லீம் இந்துக்கு மத்தியில ஒரு பிரச்சனை. ஒரு ஒரு இடம் யாருக்கு சொந்தம், ரெண்டு பேரும் எனக்கு சொந்தம்னு சொல்றாங்க. அது பெரிய அளவுல பிரச்சனையாச்சு. அது ஒரு மாதிரியா சமூக பிரச்சனையா மாற பாக்குது. யாருக்கு கிடைக்குதோ அவர் சொல்றாரு எனக்கு கிடைச்சா கோயில் கட்டணும், இவர் சொல்றாரு எனக்கு கிடைச்சா பள்ளியாசல் கட்டணும். இந்த காலத்திலிருந்து ஒரு வித்தியாசமான பண்புகளோடு இருந்திருக்கிறார். இப்படி ஒரு மாதிரியா பிரச்சனை போகுது. இது நீதிமன்றத்துக்கு வருது. ஆங்கிலேய ஜட்ஜு பாக்குறான் என்னடா பண்றதுன்னு சொல்லி ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கு. அப்போ அவங்களேயே இருந்த அந்த இந்து சகோதரர், அந்த யாரு எனக்கு சொந்தம் ரெண்டு பேர் வாதிட்டாங்களா, அதுல ஒருத்தர் சொன்னாரு, இந்த ஊர்ல இலாஹி பக்ஷ் அப்படின்னு ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க நல்லவங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவரை கூப்பிட சொன்னார் நீதிபதி. அவங்கள கூப்பிட்டாங்க. அந்த கூப்பிட்டு கேட்டா இலாஹி பக்ஷ் சொன்னாங்க, இது இந்து சகோதரருக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொன்னாங்க. இது இந்து சகோதரருக்கு சொந்தமான இடம். அடுத்து நீதிபதி அவர்கிட்ட கேட்டாரு, சரி ஓகே, அவங்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்றீங்க, அவங்க கோயில் கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அவர்களுடைய இடம்தான் அது என்று முடிவாகிவிட்டால் அவர்கள் என்ன கட்டினால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சொன்ன உடனே ஜட்ஜு சொன்னாரு, ரெண்டு பேர்த்துல ஒரு ஹிந்து ஒரு முஸ்லீம், முஸ்லிம் தோற்று விட்டார், இஸ்லாம் ஜெயித்து விட்டதுன்னு சொன்னார். முஸ்லீம் முஸ்லீம் தோற்றுட்டார், ரெண்டு பேரும் ஒன்னு ஹிந்து ஒரு முஸ்லீம், முஸ்லீம் தோற்று விட்டார், இஸ்லாம் ஜெயித்து விட்டார். எந்த அளவுக்கு சூழ்நிலை மாறுச்சுன்னு சொன்னா, அந்த மக்கள் அந்த இடத்துல அவங்களுக்கு இடம் சொந்தமானதுங்கிறதை ஏத்துக்கிட்டாங்க, இங்க கோயில் கட்ட மாட்டோம்னு சொன்னாங்க. இது மாதிரியான நல்லவர்கள் இருக்கின்ற தீன் தான் மார்க்கம் என்று தீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக வரலாறு தருகிறது. அப்போ நாம் நேர்மையாக இருப்பதும், இரண்டு முகம் இல்லாமல் இருப்பதும், இறையச்சத்தோடு இருப்பதும், பிறருடைய விஷயத்தில் நன்மையை நாடுவதும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதன் மூலமாக நமக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் நிம்மதியை தருகிறான் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதனால்தான் மனிதருக்கு மத்தியில் எத்தகைய பேதமுமின்றி நன்மையை செய்யக்கூடிய நல்ல உள்ளம் நமக்கு வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. முஃமின்களே, இன்று நம்முடைய உடலும் உடையும் தூய்மையாக இருப்பதை போன்று உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டிய பக்குவத்தில் இருக்கின்றோம். ஒரு ஹதீஸோடு நிறைவு செய்கிறேன். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், உடலில் ஒரு சதை துண்டு உண்டு. இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு, அது சாரி சரியாகிவிட்டால் உடல் முழுக்க சரியாகிவிடும். வ இதா ஃபஸதத், அது கெட்டு விட்டால் ஃபஸதல் ஜஸது குல்லு, டோட்டல் பாடி கெட்டு குட்டிச்சரா போயிடும். அலா, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒய்ஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஃமின்களே, அந்த உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்துவர்களாக, பக்குவப்படுத்துவர்களாக மாற வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் ஷான் வ தஆலா அத்தகைய உயர் நசீபை நமக்கும் அனைத்து மூமின்களுக்கும் வழங்குவானாக.